ஐந்து கரத்தனை ஆனை முகத்தனை இந்தியன் இளம்பிறை போலும் ஏச்சனை நந்தி மகந்தனை ஞான கொழுந்தனை பூந்தியில் வைத்தடி போற்றுகின்றேனே. நாளின் செய்யும் மனிதானின் செய்யும் என்னை நாடி வந்த கோளின் செய்யும் கொடுங்கூற்று என் செய்யும் குமரேசர் இரு தாளும் சிலம்பும் சதங்கையும் தண்டையும் சண்முகமும் தோளும் கடம்பும் எனக்கு முன்னே வந்து தோன்றினே. சர்வமங்கள மங்கள்யே சிவ சர்வர்த்த சாதிகே சரண்யே திரியம்பகே கௌரி நாராயணி நமோஸ்துதே. ஞானம் நந்தவனம் தேவம் நிர்மலம் ஸ்படிகாக்கிருதி மதாரம் சர்வ வித்யாநாமய கிரீவம் உபாஸ்மகே. வணக்கம். லக்னம் என்பது எப்படி ஒருவருடைய ஜாதகத்திலே அமைய வேண்டும், அந்த லக்னம் எந்த நட்சத்திரம் எந்த கிரகம். இப்போது 12 ராசிகளிலே ஏதோ ஒரு லக்னம் எல்லோருக்குமே இருக்கும். அந்த லக்னம் இப்போ ஒரு ராசியில் 30 பாகைக்கலை இருக்குது. 30 பாகைக்கலையில் எந்த ஒரு பாகைக்கலையில் அவர் லக்ன புள்ளி விழுகிறதோ அந்த லக்ன புள்ளி அந்த கிரகம் அவருடைய ஜாதகத்திலே நல்ல நிலைமையிலே, அதாவது கேந்திர கோணாதிபதிகளாக அல்லது அவர்களுடைய சாரங்களிலே நின்று தசாபுத்திகள் நடத்தினால் அந்த ஜாதகன் சுகபோகமான வாழ்க்கையை அனுபவித்து வாழ்வான் அப்படின்னு சொல்லலாம். அப்போ அந்த லக்னம் சீர்பெறும் லக்னம் தன்னில் சேர்ந்து இருந்திடும் அந்த பேர் தரும் பலன்கள் மெய்ஞிறம் சொரூபம் பெருநிதி உதரம்மத்தகமும் ஏர்பெரும் உபாங்கம் சிந்திதம் கிலேசம் லட்சணம் கீர்த்தி மூர்த்திகளும் பார்தரும் சுபம் சந்தோஷமும் வயதும் பகர்முதல் தானமென்றுரைக்கும். இப்படி இந்த லக்ன பாவகத்தின் பாடல் மிக சிறப்பாக கூறியிருக்கிறது. அப்போ அந்த லக்னம் என்னென்ன விஷயங்களை குறிக்கும், என்னென்ன விஷயங்களை குறிக்கும் அப்படின்னா தேக ஆரோக்கியம், ஆத்ம பாவகங்கள், கண்கள், நினைவாற்றலை குறிக்கும், பயம், இந்த ஜென்மம் இதையும் குறிக்கும். ஜாதகன் வசிக்குமிடம் உள்ளூரா அல்லது வெளியூரா இதையும் குறிக்கும். ஆசாரம், தலைமுடி, ஜாதி, சரீர புஷ்டி, கனவு, பெருந்தன்மை, ஜீவனம் இது போன்ற விஷயங்களை லக்னம் எந்த ராசியோ லக்ன பாவகம் அது குறிக்கும்.
ம். பண்ணிட்டு ஃபோன் பண்ணுறேன். ம் ம்.
மேற்கூறிய விஷயங்கள் அனைத்தும் அது குறிக்கும். என்சான் உடம்புக்கு சிரசே பிரதானம் என்பது போல ஒரு ஜாதகத்தில் 12 பாவகங்களில் முதல் பாவகமான இந்த லக்னம் பிரதானமாகும் அப்படின்னு சொல்லி ஜோதிட சாஸ்திரங்களிலே பல ஏடுகளிலே இந்த ஒரு விளக்கத்தை நமது முன்னோர்கள், நமது குருமார்கள் நமக்கு சொல்லியிருக்கிறார்கள். ஒரு ஜாதகத்தில் லக்ன பாவகமும் லக்னாதிபதியும் கெட்டுவிட்டால் அந்த ஜாதகத்தில் எவ்வளவு பெரிய யோகங்கள் இருந்தாலும், இப்போ சொல்கிறோம் எத்தனையோ யோகங்கள் தோஷங்கள் இவருடைய ஜாதகத்தில் உன்னுடைய ஜாதகத்தில் இருக்குது அப்படின்னு சொல்லி அந்த அசுப கிரகங்களை வைத்து நாம் சொல்கிறோம். ஆனால் இந்த லக்னமும் லக்னாதிபதியும் நல்லா இருக்கணும். எந்த ஜாதகமானாலும் கெட்டு போயிடுச்சுன்னா இவருக்கு வரவேண்டிய சுகபோகங்களான யோகங்களோ நல்ல ஒரு வாழ்க்கையோ இந்த ஜாதகனால் அனுபவிக்க இயலாது, முடியாது அப்படின்னு சொல்லலாம். யாருனால? லக்னமும் லக்னாதிபதியினால் அவர் சுபம் பெறணும் அப்படின்னு சொல்கிறோம். இதில் நாம் ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம். லக்னம் யாருக்கெல்லாம் பலம் பெற்று இருக்கிறது, யாருக்கு பலம் இல்லாமல் இருக்குது அப்படின்னு நாம் எப்படி தெரிஞ்சுக்கிறது அப்படின்ட்டா, லக்னம் பலம் பெற்றவர்கள் தன்னிச்சையாக தானே களத்தில் இறங்கி அது எது வேணாலும் இருக்கட்டும், எந்த விஷயமாக வேண்டுமானாலும் இருந்துவிட்டு போகட்டும், தானே களத்தில் இறங்கி அந்த ஒரு செயலோ தொழிலோ ஏதோ ஒரு விஷயம் அதிலே வெற்றி காண்பவர்களாக இருப்பார்கள். யார்? லக்னம் பலமடைந்தவர்கள். பலவீனமாக உள்ளவர்கள் எப்படின்னா, அடுத்தவரை பிறரை சார்ந்து அவருடைய முன்னேற்றத்தினால், யாருடைய? பிறருடைய முன்னேற்றத்தினால் அவர்களுடைய செயல்களின் மூலமாக இவர்கள் முன்னேறுவது போல தென்படுவார்கள், இருப்பார்கள். இதிலே நட்டமடைபவர்கள் எத்தனை பேர், வாழ்க்கையிலே முன்னேறுபவர்கள் எத்தனை பேர் அப்படின்னு நாம் சொல்ல முடியாது. ஏன்னா இப்போ இருக்கிற காலகட்டத்தில் யார் யாரையுமே நம்ப முடியாத ஒரு நிலைமை இருக்குது. அப்போது பணம் என்ற விஷயத்திலே, வாழ்க்கை என்ற விஷயத்திலே, பொருளாதாரம் என்ற விஷயத்திலே எல்லோரும் தன்னுடைய நிலைமைக்கு ஏற்ற அறிவுக்கூர்மைக்கு தகுந்தாற் போல செயல்படுவார்கள். அப்போது ஜாதகம் வேலை செய்யணும். ஜாதகம் வேலை செஞ்சாதான் அதற்கேற்றது போல் அவங்க இருப்பாங்க அப்படின்னு சொல்லலாம். அப்போ பலம் அடைந்தவரும் பலவீனம் அடைந்தவர்களும் இப்படி இருப்பார்கள் என்று நாம் மிக எளிதாக தெரிந்து கொள்ளலாம். அதே போல் லக்னம், லக்னாதிபதி இவங்க ஒருவருடைய ஜாதகத்திலே கேந்திர கோணங்களில் இருக்க வேண்டும். கேந்திர கோணம்னா என்ன? அதாவது 1, 4, 5, 7, 9, 10 இந்த இடங்களிலே லக்னம் நின்ற புள்ளி அந்த நட்சத்திர அதிபதி அல்லது அந்த லக்னாதிபதி இருக்க வேண்டும். இப்படி இருந்தால் விசேஷம். அந்த ஜாதகன் சுபத்தன்மை பெறுவான். பொருளாதாரத்தில் பேரும் புகழும் என்ற விஷயத்திலே சீரோடும் சிறப்போடும் வாழ்ந்து கொண்டு இருப்பான் அப்படின்னு நாம் மிக எளிதாக கண்டுபிடித்து விடலாம். அதே போல் எந்த ஒரு காரணம் கொண்டும் லக்னமோ லக்னாதிபதியோ, அதாவது லக்னமோ அப்படின்னா என்ன அர்த்தம்? லக்னம் நின்ற புள்ளி எந்த நட்சத்திரம் அதன் அதிபதி அப்படி எடுத்துக்கணும். லக்னம் போய் எப்படி 6, 8, 12 மாதிரியும் ஒரு குறிக்கேள்வி ஒன்று வந்துடும். அதனால் சொல்கிறேன், அந்த லக்னம் புள்ளி எந்த நட்சத்திரத்தில் விழுகிற அதன் அதிபதி அவரும் லக்னாதிபதியும் 6, 8, 12 வீடுகளிலே அமராமல் இருக்க வேண்டும். அது ரொம்ப உன்னிப்பாக கவனிக்கணும். இப்போ ஒரு ஜாதகம் வருது, அந்த ஜாதகத்தை பார்க்குறோம் அப்படின்னா எனக்கு ஒரு ஸ்பெஷாலிட்டி உண்டு. ஜாதகம் பார்க்கும்போது எந்த ஒரு ஜாதகம் வந்தாலும் புதுமையாக அன்றைக்கி தான் புதுசாக பார்க்குறோம் அப்படின்ற முறையில் தான் நான் ஜாதகம் ஆராய்ச்சி செய்வேன். இது இந்த இடத்துல நிற்கிது கிரகம், அது அந்த இடத்துல நிற்கிது, இந்த தசாபுத்தி போய் நிற்கிது, இது இவ்வளோதானா அப்படின்னு நான் நினைக்க மாட்டேன். ஏன்னா காலையிலேருந்து சாயங்காலம் வரைக்கும் ஜாதகம் பார்த்து கொண்டே இருந்தாலும் ஜாதகம் நீட்டினாலே புதுசாக ஆய்வு பண்ணுற மாதிரி பார்ப்பேன். அப்படி பார்த்தா தான் புள்ளி விவரமான விளக்கங்கள் நமக்கு புரியும். அப்படி தான் ஜாதகம் பார்க்கணும், அதான் முறை.
அப்போது மறைவு ஸ்தானங்களிலே இல்லாமல் இருக்க வேண்டும். யார்? லக்னம் நின்ற புள்ளிநாதனும் லக்னாதிபதியும் இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லலாம். அதே போல் லக்னத்தில் நின்ற கிரகங்கள் எந்த கிரகமாக இருந்தாலும் அவை சுபத்தன்மை பெறுகிறது அப்படின்னு அர்த்தம். லக்னத்தில் எந்த கிரகம், அப்போ இயற்கையான பாவ கிரகங்கள் நமக்கு தெரியும். ஆனால் எந்த கிரகமும் சுபத்தன்மை அடைந்தது இல்லை, எந்த கிரகமும் பாவத்தன்மை அடைந்தது அல்ல. அப்போது ஒருவருடைய ஜனனகால ஜாதகத்திலே கிரகங்கள் அவருடைய ஜனன ஜாதகத்தில் எப்படி அமைஞ்சிருக்குதோ அதற்கேற்றது போலத்தான் சுப கிரகம் எது, பாவ கிரகம் எது அப்படின்னு சொல்லி நாம் கண்டுபிடிக்க முடியும். அப்போ எல்லாமே பாவம் எல்லாமே சுபம்னு நாம் சொல்ல முடியாது, அது தவறாகிவிடும். அப்போது லக்னத்தில் ஒரு விதிவிலக்கு இதுக்கெல்லாம். லக்னத்தில் எந்த கிரகம் அமைந்தாலும் அது சுபத்தன்மை அடையும், அதாவது சுபத்தை தான் கொடுக்கும். பாவ கிரகங்களாக இருந்தாலும் சுபத்தன்மையே அது கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாம். அப்போது லக்னத்தில் எந்த கிரகம் நிற்கிறதோ அது எது வேணால் கூட இருக்கட்டும், அந்த காரகங்களும் அந்த பாவகங்களுக்கேற்றது போலவே அந்த ஜாதகனின் குணநலன்களும் எண்ணங்களும் அந்த ஜாதகனிடம் இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். எந்த கிரகம் வேணாலும் இருக்கட்டும், அது அப்பாற்பட்ட விஷயம். அந்த குணநலன்களோடு தான் அந்த ஜாதகர் இருப்பார் அப்படின்னு நாம் மிக எளிதிலே நாம் கண்டுபிடித்து விடலாம், ஈஸியாக தெரிந்து கொள்ளலாம். இதில் இன்னொரு விஷயம் என்னென்னா, சில கிரகங்கள் லக்னம் எது வேணாலும் இருக்கட்டும், அந்த இடத்திலே நீசம் பெறுவது, பகையாக இருப்பது. இப்போ ஏதோ ஒரு லக்னம் சொல்கிறோம், இப்போ மேச லக்னம்னு வச்சுக்குவோம், உதாரணத்துக்கு சொல்கிறோம். இப்போ மேச லக்னத்தில் சனி பகவான் இருக்குது. சனி பகவான் அந்த இடத்துல நீசம். அப்போ அவர் நீச வேலை செய்வாரா, சுப வேலை செய்வாரா, நீச வேலை செய்வாரா அப்படின்னு ஆய்வு பண்ணணும். அதே போல் மேச ராசியிலே சூரியன் இருக்கார், உச்சம் பெற்று இருக்குது. யார்? அந்த இடத்துல சூரியன் உச்சம். அப்போ சூரியன் இருந்தார்னா அப்போ சுபத்தன்மை தருவாரா? நிறைய கேள்விகள் உண்டு. அப்போ லக்னம் சொல்லிட்டோம் ஏற்கனவே, லக்னத்தில் நின்ற கிரகங்கள் சுபத்தன்மை அடையும். இவர் நீசம் அடைஞ்ச கிரகம் இருக்குதுன்னு வச்சுக்கோ, குறுக்கு கேள்விகள் வரும். இப்போது கடகத்தில் குரு உச்சம், மகரத்தில் குரு நீசம்.
இது லக்னமாக அமைந்தால் எப்படி இருக்கும்? அதே போல் துலா ராசியிலே சனி உச்சம், உச்சகிரகம் நிற்குது, இது எந்த விதமான பலன்கள் கொடுக்கும்? இப்போ விருச்சிகத்தில் செவ்வாய் ஆட்சி, அது லக்னமாக அமைஞ்சால் செவ்வாய் இருந்தால் அது எந்த மாதிரி விதமான பலன்கள் கொடுக்கும்? இப்போ தனுசுல குரு நிற்குது, குரு அந்த இடத்துல ஆட்சியாக இருக்கார், இது எப்படிப்பட்ட பலன்களை தரும்? அப்போ ஒவ்வொரு ராசிக்கும் ஒவ்வொரு இடங்களில் நீசத்தன்மை, ஆட்சி, பகை, உச்சம் போன்ற நிலைகள் உண்டு. 12 வீடுகளிலும் சில வீடுகள் இல்லை, ஆட்சி உச்சம் எதுவுமே இல்லை, அந்த மாதிரி வீடுகளும் இருக்குது. அதை அடுத்த பதிவில் போடுவோம். அப்போது இந்த லக்னத்தில் உச்சம் பெற்ற கிரகம் இருந்தாலும், நீசமடைந்த கிரகம் இருந்தாலும், பாவ கிரகங்கள் இருந்தாலும் சுபத்தன்மையையே கொடுக்கும் அப்படின்னு சொல்லி எத்தனையோ நூல்களில் நாம் ஆய்வும் செய்திருக்கிறோம், படித்தும் இருக்கிறோம். நமது குருமார்களும் இதைத்தான் சொல்லியிருக்கிறார்கள். அப்போது லக்னம் பிரதானமானது, லக்னத்தில் நின்ற கிரகங்கள் பிரதானமானது அப்படின்னு சொல்லி பொதுவாக சொல்கிறோம். அப்போது லக்னத்தில் இது எல்லோருக்கும் சுபத்தன்மை அடையுமா? இப்போ அவர் சொல்லியிருக்காரு, ஒரு ஜோசியர் சொல்லியிருக்காருப்பா. அப்போது கடகத்தில் வேண்டாம், மகரத்தில் குரு நிற்கிது, மகர ராசியில் குரு நீசம். அப்போது இது சுபத்தன்மை அடையுமா? அவருடைய ஜென்ம ஜாதகத்தை ஆராயணும். ஒரு விஷயம், போராட்டங்கள் நிறைந்திருந்தாலும் ஒரு வகையில் ஒரு காலகட்டத்தில் பின்னாடியாவது காலங்கள் போனாலும் வெற்றி அடையக்கூடிய வாய்ப்புகள் உண்டு அப்படி சொல்லலாம். ஏன்னா எல்லோருக்குமே இப்படி இருக்குமா அப்படின்னா போராட்டம் நிறைந்தும் இருக்கும் சிலருக்கு. ஏன்னா ஜனன ஜாதகத்தை ஆய்வு செஞ்சு தான் அது புரியும். பொதுவாக லக்னத்தில் நின்ற கிரகங்கள் சுபத்தன்மை அடைந்தாலே அந்த ஜாதகன் பேரோடும் புகழோடும் வாழ வழிவகை உண்டு. லக்னமே பிரதானமானது அப்படின்னு சொல்லலாம். வணக்கம்.